ஹாய் வீவர்ஸ், என்ன ஆடு வளர்க்குற ஆடு வளர்க்குறேன்னு எல்லாரும் கேட்குறாங்க. ஆடு வளர்க்குறது ஒன்றும் கெட்ட தொழில் கிடையாதுங்க. எனக்கு எவ்வளோ ப்ராஃபிட் இருக்குன்னு இதை பாருங்கள். நீங்கள் பார்த்து இந்த வீடியோ பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கங்க. என்கிட்ட 10 தாயாடு இருக்குங்க. 10 தாயாடும் வருஷத்துக்கு எனக்கு 18லேருந்து 20 குட்டி கொடுக்குதுங்க. ஆட்டோட சினைக்காலம் வந்து 180 நாள் தான். 150 நாள் தான். நம்ம சொல்கிறோம் 6 மாதம்னு சொல்லிட்டு 8 மாதத்துக்கு ஒரு டைம் நமக்கு வந்து ஈத்து முறையாக வளர்த்தா குட்டி கொடுக்குதுங்க. 2 வருஷத்துக்கு 24 மாதத்தில் 3 டைம் குட்டி கொடுக்குதுங்க. இதை விட உங்களுக்கு என்ன ப்ராஃபிட் வேணும்? சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நான் கடலைக்கொடி தான் கொடுக்குறேன். முழு நேர தீவனம் கடலைக்கொடி கொடுக்குறேன். இடையில அப்பப்போ சைலஸ் கொடுத்துப்பேன். தாயாடுங்கன்றதுனால நம்ம வந்து அதை வெயிட் கெயின் பார்க்க தேவையில்லை. அது கரெக்டாக ப்ராப்பராக வளர்த்தாலே போதும். பாருங்கள், என்னோட செட்டு இதுதாங்க. இது வந்து மாட்டுக்காக போட்ட கொட்டை. இங்கே லோக்கலில் உள்ளவங்களுக்கே நான் ஆடு வளர்க்குறது நிறைய பேருக்கு தெரியாது. எங்கள் உள்ளூர் ஆளுங்களுக்கே தெரியாது. இது வந்து வீட்டுக்கு பின்புறம் இருக்கிறதுனால யாரோட கண் பார்வையிலையுமே இல்லை. இது தனியாக இருக்கிறதுனால மாட்டு கொட்டகையில் நான் தனியாக தடுத்து வளர்த்துட்டு இருக்கிறதுனால யாருக்கும் தெரியாது. ஒரு குட்டி போட்டதுலேருந்து கரெக்டாக 11 மாதம் 12 மாதத்தில் நான் கொடுக்கும்போது 12,000 13,000 கொடுக்குறேன். அதுவும் கிடா குட்டி இன்னும் ஃபுல்லாக கருப்பாக இருந்துச்சுன்னா இன்னும் நல்ல ரேட்டு 14 15,000 கூட கொடுக்குறேன். 24 கிலோலேருந்து 26 கிலோ 30 கிலோ வரைக்கும் வருது உயிர் எடை எனக்கு 12 மாதம் வளர்த்தேன்னா. அதே 6 மாதத்தில் கொடுத்தோன்னு வச்சுங்களேன், ஜோடி 6,000 8,000 இந்த ரேஞ்சில் தான் போகுது. 6 மாத குட்டிக்கு அப்புறம் தாங்க வளர்ச்சின்றது ஆடுல இருக்குது. அது வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேது. தாயாடுன்றதுனால நம்ம தாயாடு தான் மெயின் பண்ணி வளர்க்குறோன்றதுனால முழு நேர தீவனமே நான் கடலைக்கொடி கொடுக்குறேன். எங்கள் ஏரியாவில் 1 ஏக்கர் கடலைக்கொடி 4,500 ரூபாய் கிடைக்கிது. 3 ஏக்கர் வாங்கினேன்னா நான் 2 வருஷத்துக்கு வச்சுப்பேன். தாயாடு ப்ளஸ் அதுங்க போடுற குட்டி 3 ஈத்து வந்துடும் எனக்கு. இந்த 2 வருஷத்தில் எல்லாத்துக்கும் சேர்த்து எனக்கு வந்து ஒரு 20,000 ரூபா செலவாகும். கொண்டுட்டு வந்து கட்டு பண்ணி போட்டு ஆள் செலவு, வண்டி செலவு எல்லாம் சேர்த்து. தாயாடுங்களை ஒதுக்கி குட்டிங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், குட்டிங்களுக்கு நம்ம முறையான தீவனம் வச்சாதான் குட்டி வெயிட்டு போடும். 1 கிலோ சோளம், 1 கிலோ கம்பு, 1 கிலோ உளுந்தம்பொக்கு, 1 கிலோ ரேஷன் அரிசி, அரை கிலோ கோதுமை தவிடு, 100 கிராம் கடல புண்ணாக்கு. இதை ஒரு 12 மணி நேரம் ஊற வச்சு அப்படியே கலந்து அள்ளி வச்சிட்டோம்னு வச்சுங்க, தாது உப்பு கலந்து அள்ளி வச்சிட்டோம்னாக்கா அந்த 20 குட்டிங்களுக்கு மட்டும், தாயாடுங்களுக்கு தேவையில்லை, குட்டிங்களுக்கு மட்டும் வச்சோம்னாக்கா சூப்பராக சாப்பிட்டுட்டு திபு திபுன்னு வெயிட்டு போடுதுங்க. ஒரு நாளைக்கு இந்த குட்டிங்களுக்குள்ள தீவன செலவு மட்டும் பார்த்தீங்கன்னா 100 ரூபாயில 110 ரூபா ஆகும். வருஷத்துக்குன்னு பார்த்தா ஒரு 40,000 ரூபா செலவாகுதுன்னு வச்சுக்கோங்க. இது இல்லாமல் அடிஷ்னலாக சைலஸ் வந்து ஒரு 40 மூட்டை நான் வாங்கிடுவேன். ஒரு மூட்டை 350 ரூபா. இந்த மழை நேரம்லாம் நம்ம கடலைக்கொடி வந்து பதத்துட்டோம். கடலைக்கொடி வந்து அந்தளவுக்கு விரும்பி சாப்பிடாத ஆடுங்க. அப்போ சைலஸ் ஓகே. நான் இந்த 20 ஆடுங்க ப்ளஸ் தாயாடுங்க எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு வருஷத்துக்கு ஒரு 40 மூட்டை நான் சைலஸ் எடுத்துருவேன். ஒரு மூட்டை 350 ரூபா. சைலஸ்க்குன்னு பார்த்தா ஒரு 15,000 ரூபாய் செலவாகும்.
மெடிசன் செலவு அது இதுன்னு சொல்லிட்டு வச்சுங்களேன், ஒரு 1 லட்ச ரூபா செலவு வச்சுங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு வந்து வருஷத்துக்கு இந்த 10 தாயாட்டுலேருந்து எனக்கு 20 குட்டி, 12 மாதத்துக்கு 20 குட்டி கிடைச்சாலே 2 லட்ச ரூபாய் நான் விற்றுருவேன். எனக்கு அது போதும், வருமானம் போதும். இதில் என்ன ஹைலைட்னா, இது என்னோட பிஸ்னஸ் கிடையாது, இது என்னோட தொழிலே கிடையாது. இது வந்து ஒரு பார்ட் டைம் தான். இது வந்து எங்கள் வீட்டில் இருந்து பார்ட் டைமாக தான் பார்க்குறோமே தவிர, காலையில் எனக்கு ஒரு 3/4 மணி நேரம் 1 ஹவர் இருந்தால் போதும், ஈவினிங் 3/4 மணி நேரம் 1 ஹவர் இருந்தால் போதும். அதுக்கு தீவனம் வைக்கிற டைம் மட்டும் தான். மற்ற டைம் அந்த அமைப்பை மட்டும் பாருங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாக ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். கொட்டாய் அந்த பக்கம் அப்படியே பேக்கில் திறந்துருக்குது, அது பாட்டுக்கு அந்த கொல்லைக்குள்ள போகும். இந்த இடம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பெருசாலாம் கிடையாது. அந்த 2 தென்னை மரத்துக்கு இடையில மட்டும்தான். 65 அடி அகலம் இருக்குது, 110 அடி நீளம் இருக்குது. கொட்டாயை விட்டுட்டு கொட்டாய் கதவை திறந்து விட்டோம்னா அது பாட்டுக்கு போகும், அது பாட்டுக்கு வந்துக்கும், அது பாட்டுக்கு போய்க்கும். அந்த செட்டுக்கெல்லாம் நான் பெருசாக செலவு பண்ணலை, பரணமைக்கிறதுக்கெல்லாம் பெருசாக செலவு பண்ணலை. அது பாட்டுக்கு அமைதியாக வந்து மேலே ஏறி படுத்துக்கும். அது அவங்களா போவாங்க, அவங்களா விளையாடுவாங்க, அவங்களா வருவாங்க. ஆரம்பத்துலேயே அந்த வீடியோ கொஞ்சம் மைனூட்டாக வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கேட்டை திறந்து அது பாட்டுக்கு போகும், அது பாட்டுக்கு வரும். நான் கேட்டு சாத்துறதே கிடையாது. நைட்டு பகல் எப்போவுமே தண்ணி வைக்கிறதுக்கு உள்ளே போவோம், தண்ணி வைப்போம். கொஞ்சம் கடல புண்ணாக்கு போட்டு கோதுமை தவிடு கலந்து தண்ணி மட்டும் 3 டைம் நான் மாற்றி மாற்றி வச்சிருவேன். டப்பில் மாற்றி மாற்றி தண்ணி வச்சிருவேன், அவ்வளோதான். தீவனம் கடலை கொடி வந்து 3 டைம் கடலை கொடி கொடுத்துருவேன். சைலஸ்னாலும் 3 டைம் இடையில இடையில வர்றப்போ வச்சிருவேன், அவ்வளோதான். மொத்தத்தில் நான் இந்த ஆடுங்க கூட ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் செலவு பண்ணுவேன். அப்படி பார்த்தாலும் எனக்கு மாதம் 10,000 ரூபாய் எனக்கு வருமானம் வந்துச்சுன்னா நல்லது தானே. நான் ஒரு ஸ்கூலில் 10 வருஷமாக டிரைவர் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். ரெண்டாவது எங்கள் வீடு கட்டிட்டு இருக்கிறோம், நாங்கள் வீடு கட்டிட்டு இருக்கோம். அதனால வந்து இப்போ இதில் ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியலை என்னால். எனக்கு இந்த தொழில் ரொம்ப பிடிச்சிருக்குது. இதுலேருந்து நான் முடிச்சுட்டு வெளியில் வந்து வீடு குடி போனது பின்னால் 100 தாயாடு பெருக்கி பெரிய லெவலில் பண்ணணுன்ற என்னோட ஆசை. சூப்பராக பண்ணி சரியான ப்ராஃபிட் பார்க்கணும்.